காட்டு யானை தாக்குதலில் உயிரிழந்த News First U reporter Priyantha ரத்நாயக்கவின் பூதவுடல் அவரின் வீட்டில் மக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது.
சமூக சிந்தனையில் தமது பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்காக நேற்று அதிகாலை கேமராவுடன் வீட்டிலிருந்து புறப்பட்டுச் சென்ற news first you reporter Priyantha ரத்நாயக்கவிற்கு மீண்டும் வீடு திரும்ப கிடைக்கவில்லை. மின்னேரியா சமகிபுர பிரதேசத்தில் காட்டு யானையின் தாக்குதலுக்கு இலக்காகி கடும் காயங்களுக்குள்ளான பிரியந்த பின்னர் உயிரிழந்தார். நாற்பத்தி ஆறு வயதான பிரியந்த ரத்நாயக்க மூன்று பிள்ளைகளின் தந்தையாவார்.
මම මූණ දකින්නේ කොහමද අප්පා? අනේ අනේ පුතේ කොහමද අම්මා? අනේ මොකද අම්මේ කරන්නේ? අනේ බුදු පුතේ අයියා අප්පා අම්මා ඇයි අම්මා ඔබ මෙහෙම ගමනක් ගියේ? පොළොන්නරු කෙනෙක් නෑ කිව්වම මට හිතුණා.
பிரியந்த ரத்நாயக்கவின் பூத உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்த அதிக அளவிலான மக்கள் இன்று அங்கு சென்றிருந்தனர். நீண்ட காலமாக தாம் இப்பகுதியில் காட்டு யானைகளின் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகி வருவதாக பிரதேச மக்கள் தெரிவித்தனர். News first you reporter Priyantha ரத்நாயக்கவின் இறுதிக்கிரியைகள் நாளை பிற்பகல் ரஜயல பொது மயானத்தில் நடைபெறவுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்வதற்காக வனஜீவராசிகள் திணைக்களத்தின் பிரதி பணிப்பாளர் எம் ஏ சி சூரிய பண்டார உள்ளிட்ட சிலர் இன்று அங்கு சென்றிருந்தனர். காட்டு யானைகள் நடமாடும் பகுதிகளை அவதானித்த அவர்கள் மக்களின் முறைப்பாடுகளையும் கேட்டறிந்து கொண்டனர். பிரியந்த ரத்நாயக்கவின் உயிரிழப்புக்கு காரணமான காட்டு யானை பிரச்சினை தொடர்பில் அப்பகுதியில் கம்மத்த நிகழ்ச்சியொன்றை நடாத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
ප්‍රියන්ත කියන්නේ news first
Priyantha News First U reporter விருது பெற்றவர். பிரியந்தவின் மறைவு நியூஸ் ஃபர்ஸ்டின் தலைவர் மற்றும் எம் அனைவருக்கும் துயரமான சம்பவமாகும். இவ்வாறான காட்டு யானையின் பிரச்சினை காரணமாக நாளுக்கு நாள் இழப்புகளை எதிர்கொள்கிறோம். இரண்டு தேர்தல்கள் நிறைவு பெற்றுள்ளன. எனவே இந்த துரதிருஷ்டவசமான நிலைமை தொடர்பில் தற்போதாவது அதிகாரிகள் கவனம் செலுத்த வேண்டும் என வினயமாக கேட்டுக்கொள்கிறேன்.
කියලා අපි බලධාරීන්ගෙන් ඉතාමත්ම බැගෑපත්ව ඉල්ලනවා.